அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய மகிழ்ச்சியான உற்சாகமான வணக்கம். போன எபிசோடில் நம்ம பாகப்பிரிவினைங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பார்த்தோம். பொதுவாகவேங்க பாகப்பிரிவினை அப்படின்னு வந்துட்டாலே அங்கே வந்து சொத்து பத்தெல்லாம் பிரித்து கொடுங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபடும். மகனுகள்லாம் வந்து அப்பா கிட்ட எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைகள்லாம் உண்டாயிருச்சு, சொத்து பத்தெல்லாம் பிரித்து கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. கேட்கறதுக்கு உண்டான சூழல் பல குடும்பங்களில் இருக்குது, இருந்துச்சு. அப்போது அதே மாதிரி அப்பா இறந்துட்டாங்க, இல்லை பரம்பரை சொத்து இதை வந்து பிரிக்கணும் அப்படின்னா அண்ணன் தம்பிகளுக்கு இடையில பாகப்பிரிவினைங்கிற பேச்சு வரும்போதே சொத்து பத்தெல்லாம் பிரித்து கொடுங்க, எனக்கு உண்டான சொத்து பத்தெல்லாம் எனக்கு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேச்சு வரும். இது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இது என்னது சொத்து பத்து? சொத்து நமக்கு தெரியும், அது என்ன பத்து? நார்மலி நம்ம வந்து இது வந்து ஒரு எதுகை மோனைக்காக சொல்லப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு நம்ம ஜஸ்ட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவோம். இல்லை ஒரு நடைமுறையில் ஒரு வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேச்சு வழக்கு முறையாக இருக்குது இருக்கும் அப்படின்னு நினச்சி விட்டுட்டு போயிடுவோம். ஆனால் இதை வந்து நான் மையப்படுத்தி இது ஏன் சொன்னாங்க, அது வெறும் பேச்சு வழக்கா, இல்லை எதுகை மோனைக்காக சொல்லப்பட்ட ஒரு விஷயமா, இல்லை அதில் ஏதாவது உள் கருத்து ஏதாவது இருக்கா அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியில் இறங்கினேன். இது வரைக்கும் யாருமே சிந்திக்காத கோணத்தில் சிந்திக்காத ஒரு கருவை எடுத்து நான் அதில் ஆராய்ச்சி பண்ணும்போது சில விஷயங்கள் வந்து தெளிவாயிடுச்சு. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறது தான் எனக்கு சந்தோஷம். சரி, சொத்து தெரியும், அது என்னங்க பத்து? நமக்கு தெரிஞ்ச பத்தெல்லாம் என்னங்க? பத்துங்கிறது எண்ணிக்கை. இல்லை சங்க காலத்தில் பத்து பாட்டு எட்டு தொகை அப்படின்னு படிச்சிருக்கோம். இது இல்லாமல் பாத்திரங்களில் உணவுப் பொருள் மிச்சங்கள் ஒட்டி இருந்ததுன்னா அதை பத்துன்னு சொல்லுவோம், பத்து பாத்திரம்னு சொல்லுவோம். இதை தாண்டி என்னங்க நமக்கு இப்போ வேறு பத்து தெரியும்? ஆனால் இந்த சொத்து பத்துங்கிற ஒரு விஷயத்தில் அந்த பத்துங்கிறதுல மிகப்பெரிய ஒரு பொருள் அடக்கம் இருக்குங்க. இது நம்ம பல வயது முதிர்ந்த அனுபவசாலிகள்கிட்ட எல்லாம் கேட்டு தெரிஞ்சு ஒரு நீண்ட நெடிய ஆராய்ச்சிக்கு பின்னாடி நம்ம அதை வந்து இதுதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்திருக்கோம். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், என்னென்னு கேளுங்க. இப்போ என்னென்னாங்க, இந்த சொத்து பத்துங்க அப்படிங்கும்போது அது ஒரு பத்து விதமான பொருள்களை, சொத்து தொடர்பான பொருள்களை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்திருக்கு பண்டைய காலத்தில். அந்த காலங்களில் கூட்டு குடும்பம்தான் அதிகமான நடைமுறையில் இருந்த ஒரு குடும்ப வாழ்க்கை முறை. அதே மாதிரி அந்த காலத்தில் விவசாயம் தான் மிகப்பெரிய தொழிலாக இருந்துச்சு, மிக முக்கியமான தொழிலாக இருந்துச்சு. எல்லாரும் அதை தான் பண்ணிகிட்டு இருந்தோம், கரெக்டுங்களா? அந்த மாதிரி ஒரு பண்டைய கால சூழலை நீங்கள் மனசில் ஜஸ்ட்டு திங்க் பண்ணிக்கோங்க. அப்போது அன்றைய பண்டை கால சூழலில் தான் இந்த பேச்சு சொற்றொடர், இந்த சொத்து பத்து அப்படிங்கிற ஒரு வழக்கம், இந்த சொற்றொடரே உருவாச்சுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பத்துங்கிறது என்ன? பத்துனாங்க முதல் இடம் பத்தில் நம்பர் ஒன் தங்கம், இரண்டாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா வெள்ளி, மூன்றாவது நிலம், நாலாவது மாடு, ஐந்தாவது வண்டி, மாட்டு வண்டி. அந்த காலத்தில் மாட்டு வண்டி தானே பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அந்த காலத்தில் ஏ ஏறு உழவு ஓட்டுறதுக்கெல்லாம் வந்து மாடு தான் பயன்படுத்தினாங்க. அந்த காலத்தில் மாடு, மாட்டு வண்டி இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய சொத்துக்களை மக்கள் வந்து மதித்தாங்க. அதே மாதிரி அடுத்து ஏறு, ஏர் பூட்டி தான் உழவு பண்ணுவாங்க. அப்போது ஒரு விவசாயின்னா அவங்கக்கிட்ட ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு ஏர் மூணு ஏர் இருக்கும். பெரிய விவசாயிகள், பெரிய நில சுவான்தார்கள் அப்படின்னா அவங்கக்கிட்ட ஒரு பத்து ஏர் இருபது ஏர் இருக்கும். அவங்க வைத்திருக்கக்கூடிய நிலத்தினுடைய பரப்பளவுக்கு தகுந்த மாதிரி ஏருடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அப்போது அந்த அதை வந்து தன்னுடைய வாரிசுகளோடு அதை பகிரும்போது அந்த ஏருடைய எண்ணிக்கையும் பகிரப்படுது. ஸோ ஏரும் ஒரு முக்கியமான சொத்தாக வந்து கருதப்பட்டது. அடுத்து மனை, குடியிருக்கிறதுக்கு கண்டிப்பாக வீடு வேணும் இல்லைங்களா, மனை. அடுத்து வந்து பசு. அந்த காலத்தில் எல்லார் வீட்லேயுமே பசு இருக்கும். இன்றைக்கி இருக்கிற மாதிரி பாக்கெட் பாலெல்லாம் அப்போ கிடையாது. அதே மாதிரி பால் கறந்து ஊற்றுறதோ பால் கறந்து விற்கிறதோ ஒரு பெரிய வழக்கமாக அன்றைக்கெல்லாம் கிடையாது. ஏன்னா அன்றைக்கி எல்லா வீட்லேயுமே பசு மாடுகள் இருக்கும். அந்தந்த வீட்டுக்கு தேவையான பாலை வந்து அந்தந்த வீடுகளில் வளர்க்கப்பட்ட பசுக்களில் இருந்தே அவங்க எடுத்துக்குவாங்க. இதுதான் நடைமுறையில் அந் அந்த காலத்தில் இருந்த ஒரு விஷயம். அப்போது பசுக்களையும் ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்தாக நினச்சாங்க. அதே மாதிரி அந்த காலத்தில் திருமணமாகி பெண்ணை அனுப்பும்போது கூடவே வந்து பசுக்களையும், அதாவது வரதட்சணை கொடுப்பாங்க, நகை சீரு சனத்தி இதெல்லாம் கொடுப்பாங்க. இது கூடவே பசுக்களையும் அனுப்பும் ஒரு வழக்கமும் இருந்துச்சு. அப்போ அந்த காலத்தில் பசுங்கிறது ஒரு மிகப்பெரிய சொத்தாக கருதப்பட்டது. இது மட்டும் இல்லாமல் பாத்திரங்கள், அந்த காலத்தில் கூட்டு குடும்பம் அப்படிங்கும்போது நிறைய பாத்திரங்கள் அவங்க வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம அப்பா வீட்லேயோ தாத்தா வீட்லேயோ பார்த்தீங்கன்னா பாத்திரங்கள் நிறையா இருக்கும் அவங்க புழக்கத்தில். ஏன்னா அந்த காலத்தில் கூட்டு குடும்பத்தில் நிறைய நபர்கள் வாழ்ந்தாங்க.
அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, அப்புறம் அண்ணனுடைய மனைவி, தம்பி மனைவி, அக்கால் புருஷன், இவங்க எல்லாருமே ஒன்றா இருந்திருப்பாங்க. குழந்தைங்க எல்லாம் பார்க்கும்போதுங்க ஒரு கூட்டு குடும்பத்தில் ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேரெல்லாம் சர்வசாதாரணமாக இருப்ப இருப்பாங்க. அப்போ அந்தளவு பாத்திரங்கள் வந்து அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. ஸோ அந்த பாத்திரங்கள் அந்த பாத்திரங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த காலத்தில் வந்து செம்பு பாத்திரம், அப்புறம் வெண்கல பாத்திரம், அப்புறம் பித்தளை பாத்திரம், இதுதான் அந்த காலத்தில் அதிகம் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி இருக்கிற மாதிரி எவர் சில்வர், இண்டாலியம் இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நான்ஸ்டிக் இந்த மாதிரியெல்லாம் கிடையாது. அப்போது இன்றைக்கி செம்பு பாத்திரத்தோட மதிப்பு விலை என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வெண்கல பாத்திரத்தினுடைய மதிப்பு என்ன, விலை எல்லாமே தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த காலத்தில் இந்த செம்பு, வெண்கலம், பித்தளை எல்லாமே மிக அதிக அளவில் பழக்கத்தில் இருந்ததுனால அதையும் பிரிக்கக்கூடிய ஒரு செயல்பாடு இருந்துச்சு பாகப்பிரிவினைங்கும் போது. அதே மாதிரி அடுத்து பண்டங்கள். பண்டங்கள்னால் என்னங்க? அரிசி, பருப்பு, புளி, எண்ணெய் இதெல்லாம் தாங்க. நம்ம பண்ட மாற்று முறைன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பண்ட மாற்று முறையில் நம்ம என்ன பண்ணுவோம்? அரிசியை கொடுத்துட்டு புளியை வாங்குவோம், இல்லை பருப்பை வாங்குவோம். இந்த மாதிரி பண்ட மாற்று முறை தான் அந்த காலத்தில் இருந்துச்சு இல்லைங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் எப்படின்னாங்க, அரிசினா ஒரு வருஷத்துக்கு ஆகிற மாதிரி அரிசி அரைச்சி ஒரு பெரிய வீட்லேயே ஒரு பெரிய நெட் நெட் குதிர்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு குதிரில் பெரிய பானைகளில், பெரிய பண்டங்களில், சில இடங்களில் ஒரு ஆறுக்கு ஆறு, ஆறு அடி அகலம், ஆறு அடி நீளம், ஆறு அடி உயரம் உள்ள மிகப்பெரிய ஒரு மரப்பெட்டி செஞ்சு வச்சுருப்பாங்க. அதில் நெல்லை போட்டு அது கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது மூட்டை நெல் பிடிக்கும். அவ்வளோ பெரிய பெட்டி அது. அதில் நெ அரிசியை போட்டு நெல்லை வச்சுக்கிட்டு அதையெல்லாம் வந்து வருஷத்துக்கு அதை பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி எண்ணெய் ஆட்டும் போதும் அதே மாதிரி தான். எண்ணெயெல்லாம் வந்து டின்னு கணக்கில் ஆட்டி வச்சுருவாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை ஆட்டினாங்கன்னா அந்த வருஷம் முழுக்க அதை பயன்படுத்துவாங்க. அப்போது இதையுமே வந்து ஒரு சொத்தாக எண்ணி இதையுமே பிரிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த சொத்து பத்து அப்படிங்கிறதுங்க. அப்போது நான் சொன்ன இந்த பத்து ஐட்டமும் சொத்துக்கள் உள்ள அடங்கிய ஐட்டம்தான். ஆனால் இன்றைக்கி நம்ம சொத்துன்னு பார்த்தோம்னா எதை ப சொத்துன்னு நம்ம நினைப்போம்? ஆனால் அன்றைக்கு சொத்துன்னு நினச்ச பொருள்கள் என்ன, அந்த சொத்துக்குள்ளே எதெல்லாம் அடக்கமாகுது, அடக்கம் ஆச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெளிவாக பேசியிருக்கிறோம். இந்த ஒரு புரிதலை உருவாக்குறதுக்கும் இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம பல பேர்த்துக்கிட்ட விசாரித்து தெரிஞ்சு அந்த பத்துங்கிறது என்ன அப்படிங்கிறத அனாலிசிஸ் பண்ணி அதில் எதெல்லாம் வந்து முக்கியமாக எல்லாரும் சொ சொன்னாங்களோ அதையெல்லாம் எடுத்து நம்ம சேகரித்து இந்த பத்து என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்கிறோம். இது ஒரு வித்தியாசமான ஒரு பதிலாகவும் வித்தியாசமான ஒரு பொருளாகவும் உங்களுக்கு மனசில் படும். அப்படி பட்டுச்சுன்னா கண்டிப்பாக எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.